உலகத்தையே ஸ்தம்பிக்க வச்சது வந்து கொரோனா. அந்த காய்ச்சலை கூட சாதாரணமாக தட்டி தூக்கி சாப்பிட்டது இந்த கொத்தவரங்காய். அப்போ நம்ம நண்பர்கள் நம்ம வட்டாரத்துல எல்லாம் சொல்றப்போ அவங்க இந்த காய்கறி சாப்பிட்டு சரியாகிறப்ப என்ன சொல்றாங்க, ஏப்பா நாங்க பல லட்சம் செலவு பண்றோம், நீ என்னடா அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு ஒரு காயை சாப்பிட்டு சரியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இதை நகைப்புக்குரிய அந்த கிண்டல் லெவலுக்கு இது போச்சு. நிறைய அந்த சந்தர்ப்பத்தில் தான் இந்த கொத்தவரங்காயினுடைய பேர் புகழ் வந்து அதிகமாச்சு. இவ்வளோ இவ்வளோ மாற்றங்களை நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம். இந்த மாற்றங்கள் வந்து தனி மனிதனுக்கு போய் எவ்வளோ தூரம் நம்ம கொடுக்குமோ கொடுத்துட்டு இருக்கிறோம். மக்கள் வந்து ஒரு தயக்கம், இது ஆகுமா ஆகாதா, இது எந்த அளவுக்கு ஆகும், இது எத்தனை பேர் இது செஞ்சிருக்காங்க, இது மாதிரி யாராவது குணம் அடைஞ்சிருக்காங்களா, இப்படிங்கிற தயக்கம் தான் என்ன பண்ணுது அப்படின்னா அது முழு பலன் அடைய விடாம பண்ணுது. இந்த தயக்கத்தை உடைப்பதற்காக, அது எப்படி எப்படி எப்படின்னு அந்த தயக்கத்தை உடைப்பதற்காக இந்த நிகழ்ச்சியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சமைக்காத தன்மையில ஒரு உணவு வகைகள் அப்படின்னு சொல்லிட்டு நூத்தி எட்டு பலவிதமான முறையில வந்து உங்களுக்கு அருமையான விருந்து படைச்சிருக்காங்க படையல் சிவ. அவங்களுடைய முயற்சி வந்து அசாத்தியமானது, நிஜமாவே ஒரு ஆச்சரியத்தை கொடுக்குது. இவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த காய்கறிகளை ரொம்ப சாதாரணமா நம்மளை சாப்பிடக்கூடிய அளவுக்கு இலகுவா மாத்தி எப்படி இருந்தது பாருங்க. நம்ம சமைச்சு சாப்பிட்டாலே இந்த டேஸ்ட் வராது, அந்த அளவுக்கு அவங்க பண்ணி வச்சிருக்கிறாங்க.